S3 Astro நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கணபதியே நமகா. வக்ரதுண்டா மகாகாய கோடிசூரிய சமப்பிரபா அவிக்னமே குருமே தேவோ சர்வ காரியாசு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குருவே சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு கன்னி லக்னத்திலும் சிம்ம ராசியிலும் மக நட்சத்திரத்திலும் பிறக்கிறது. கிரகங்களின் நிலை: கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சுக்கிரனும் புதனும், தனுசில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும், மேஷத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் சந்திரனும் இவ்வாறு கிரக நிலைகள் உள்ளன. இந்த நிலையில் இந்த ஆண்டு சிறப்புடன் இருக்க மேன்மை பெற வாழ்த்துக்கள். இந்த ஆண்டில் முழுவதும் கன்னியில் கேது பகவான் இருப்பார். கேது பகவான் கன்னியில் இருக்கும் காலத்தில் மாணவர்கள் சிறப்பாக படிப்பார்கள். கல்வியில் மேன்மை பெறுவார்கள். பட்டப்படிப்புகள் மேன்மை தரும். ஆராய்ச்சி படிப்புகள் நல்ல விதமாக இருக்கும். மேலும் வானிலை சாஸ்திரம் மற்றும் வானிலை ஆராய்ச்சிகள் மேம்படும். புதிய விதமான கண்டுபிடிப்புகள், ராக்கெட்டுகள் செயல்படும். இந்த ஆண்டு கேது பகவான் சிறப்பான நன்மை தந்தாலும் மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு பின் குருவுடைய பார்வை கேது மேல் வரும்பொழுது பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். அடுத்து சுக்கிரனும் புதனும் விருச்சகத்தில் இருக்கும் காலம் சிறப்பான அம்சமாகும். பொதுவாக சுக்கிரனும் புதனும் சேர்க்கை என்பது ஜோதிடத்தில் ஒரு சிறப்பான சேர்க்கையாகும். இருவரும் நட்பு கிரகங்கள். அவர்கள் எல்லா ராசிகளுக்குமே நன்மை செய்யக்கூடியவர்கள். கன்னி லக்ன அதிபதியும் 2, 9 கூடிய சுக்கிரனுமாக இருவரும் சேர்ந்து 3இல் இருக்கும்பொழுது நல்ல வெற்றிகளையும் சிறப்பான அம்சங்களையும் தருவார்கள். அதிலும் ஜவுளித்துறை மேன்மை பெறும். பின்னலாடை தொழில்கள் சிறப்பாக நடைபெறும். ஜவுளி ஏற்றுமதிகள் சிறப்பாக அமையும். விவசாயம் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். கரும்பு போன்ற பயிர்கள், பணப்பயிர்களும் சுபிட்சமாக இருக்கும் இந்த ஆண்டு. மேலும் வண்டி வாகன உற்பத்திகள் சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு. இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனங்கள் புதுவிதமான மாடல்களில் இந்த ஆண்டு விற்பனை அமோகமாக இருக்கும். சுக்கிரனின் ஆதிக்கம் உள்ளவர்கள் நன்மை பெறுவார்கள். சுக்கிர திசையும் புதன் திசையும் நடப்பவர்கள் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். மேலும் தனுசில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பதாலும் இது ஒரு சிறப்பான சேர்க்கை. இரு ராஜகிரகங்கள் சேர்க்கை என்பது ராஜாங்கத்திலும் அரசியலிலும் சிறப்பாகும். மேலும் இச்சேர்க்கையானது குரு பார்வை பெறுவதாலும் குரு செவ்வாய் பரிவர்த்தனை பெறுவதாலும் அரசியல்வாதிகளுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் மேன்மையான பலன்கள் தரும். அரசு உத்தியோகம் எதிர்பார்த்து இருப்பவர்கள் நிச்சயமாக இந்த ஆண்டு வெற்றி பெறுவார்கள். அரசியலில் மேன்மையான சிறப்பை தருவார்கள். மேலும் சனி பகவான் கும்பத்தில் உள்ளதால் பல வெற்றிகளையும் பல நல்ல நிலைகளையும் உருவாக்கி தருவார். அரசியலில் உள்ளவர்களுக்கு தேர்தலில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். மேலும் நியாயமாக நடந்து கொள்பவர்களுக்கு சனி பகவானின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். மீனத்தில் உள்ள ராகு பகவான் நல்ல முன்னேற்றத்தை தருவார். அவர் குரு போல் செயல்படுவார். ராகு பகவான் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு படிப்பு, விசா போன்றவை சிறப்பித்து தருவார். நல்ல திருமணத்தையும் ஏற்படுத்தி தருவார். மேஷத்தில் உள்ள குரு பகவான் சூரியனையும் செவ்வாயும் பார்க்கும் காலம் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் விலை உயரும். சிறப்பான வீடுகள் அமையும். இந்த ஆண்டு பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் தங்கம் விலை குறைவாக இருக்கும். பின்பு ஏப்ரல், மே மாதங்களிலிருந்து தங்கம் தேவை அதிகமாவதால் படிப்படியாக உயர்ந்து உச்சத்தை தொடும். மேலும் ஷேர் மார்க்கெட்டில் ஏற்ற இறக்கம் காணப்படும். பெட்ரோல் போன்றவை எரிபொருளின் விலைகளும் கூடும் இந்த ஆண்டு. மேலும் இந்தியா இந்த ஆண்டு பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை பெறும். இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய சனி பகவானின் அருள் கிடைக்கும். மேலும் சனி பகவான் இந்த ஆண்டு மார்ச் 16 முதல் ஏப்ரல் 23 வரை செவ்வாயும் சனியும் கும்பத்தில் ஒன்றும் சேரும் காலத்தில் நாட்டில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், சாலை விபத்துக்கள் நடக்கும். அந்த நேரத்தில் மக்கள் வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் இந்த ஆண்டு எங்கேயாவது உலகத்தில் போர் நிகழ்ந்து கொண்டிருக்கும். மேலும் 23/4 ஏப்ரல் முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை ராகுவும் செவ்வாய் காலம் ஏற்படும் பொழுது சில நாடுகளில் போர் மூளும். ஆகையால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் இந்த ஆண்டு சந்திர பகவான் சிம்மத்தில் இருப்பதால் நல்ல மழை உண்டு. 2023 போல் 24இலும் நல்ல மழை பெய்யும். குறிப்பாக சென்னை மற்றும் கடலோர மாவட்டங்களில் நல்ல மழை பெய்யும். மக்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அரசு உதவியும் கிடைக்கும்.
மேலும் இந்த ஆண்டு அரசியலில் குழப்பங்கள் ஏற்பட்டு கூட்டணிகள் மாறி சில கட்சிகள் மாறுவார்கள். மேலும் எதிர்கட்சிகள் இந்த ஆண்டு நடைபெறும் தேர்தலில் பலம் பெறுவார்கள். ஆனாலும் ஆளுங்கட்சிக்கே சாதகமாக அமையும். எனவே இந்த ஆண்டு சிறப்புற அமைய எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறோம்.